நாடே சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். அன்பு சகோதர சகோதரிகளுக்கும் ஆன்மீக உள்ளத்திற்கும் அடியார்களுக்கும் திருப்பூர் மாவட்டம் போயம்பாளையம் கிழக்கே சதாசிவ நகரில் சதாசிவ நாதராக எம்பெருமான் திருவுருவ மேனியாக நின்று வரக்கூடிய பக்தர்களுக்கெல்லாம் அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் ஆலயத்தின் அடியேன். எல்லா குழந்தைகளுக்கும் ஞானம் என்பது மிக ஒரு முக்கியமான ஒரு இடமாகும். கல்வி பள்ளியிலுமே முழுமையாக கல்வி பயின்று அந்த பள்ளியை விட்டு வீட்டுக்கு வந்தவுடனே கொஞ்சம் கூட அந்த குழந்தைகளுக்கு ஓய்வு என்பது இல்லாமல் அடுத்தடியாக அந்த குழந்தைகளுக்கு நம்ம என்ன பண்றோம், டியூஷனுக்கு சிறப்பான டியூஷனுக்கு அனுப்புகிறோம். அந்த குழந்தைகள் அங்கேருந்து முடிச்சுட்டு வந்த உடனே பள்ளியில கொடுக்கிற அந்த ஹோம்ஒர்க்கெல்லாம் அந்த குழந்தைங்க எழுதக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கி அந்த குழந்தைகளுடைய மனமானது ஒரு இறுக்கமான சூழலை உருவாக்கக்கூடிய நிலையாகும். நம்மனா அந்த காலகட்டத்திலே வந்து ஆசிரியர் பள்ளி பள்ளிக்கூடத்திலே பாடம் நடத்துவார்கள். அதை வந்து என்ன பண்ணுவோம், வீட்டில் எழுதுவோம். அப்புறம் மாலை நேரத்தில் எல்லாரும் விளையாடக்கூடிய பழக்கங்கள்லாம் இருந்தது. இன்றைக்கு வந்து குழந்தைகளுடைய கல்வியானது கல்வி பெற வேண்டும் என்பதற்காக வேண்டி அந்த குழந்தைக்கு நம்ம எவ்வளவுதான் பிடிச்சி வலுக்கட்டாயமா படிக்க சொன்னாலும் அந்த குழந்தைக்கு ஞானத்தை தரக்கூடிய, அறிவை தரக்கூடிய அந்த அருகருணை இருந்தால் மட்டும்தான் அந்த குழந்தைக்கு அந்த ஞான பாக்கியமானது சிறப்பாக கிடைக்கும். இதுதான் நம்முடைய சாஸ்திரத்துல வந்து அந்த ஞானத்தை கொடுக்கக்கூடிய அந்த புதனுடைய கிரக நிலையை வச்சு அந்த குழந்தைகள் எப்படி அந்த கல்வி ஸ்தானத்தில் நிலை பெற்று விளங்குவார்கள் என்பதை நம்முடைய கண்டுபிடிக்கலாம் என்பதற்கு நம்முடைய சாஸ்திரங்கள் நிறைய வகையான விஷயங்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறாங்க. அதைக்கு விட அப்பாற்பட்ட ஒன்று, கல்வியை நம்ம ரெண்டு வகையா பிரிக்கிறோம். ஒன்று வந்து உலகியல் கல்வி, மற்றொன்று அருளியல் கல்வி என்று இரண்டாக பிரிக்கின்றோம். இந்த உலகியல் கல்வி என்பது பார்த்தோம்னா அவனுக்கு இப்பிறவியிலே மட்டும் பயன்படுத்தக்கூடியதாகும். அதாவது இம்மைக்கே அவன் வாழ்க்கைக்கு துணையாக இருக்கக்கூடிய விஷயமாகும். அருள் அருளியல் கல்வி என்பது அவனுக்கு இப்பிறவியிலும் துணையாக இருந்து மறுபிறவியிலும் அவனுக்கு துணை செய்யக்கூடியதுதான் அந்த அருளியல் கல்வி ஆகும். அப்படிப்பட்ட அந்த அருளிய கல்வியையே நம்முடைய திருவள்ளுவர் அழகாக எடுத்துரைக்கிறார். உலகியல் கல்வி என்றால் என்ன, அருளியல் கல்வி என்றால் என்ன? ஒருமைக்கண் தான் கற்ற கல்வியானது ஒருவருக்கு ஏழ்மையும் ஏமாம் உடைத்து என்று வள்ளுவர் சொல்கிறார். இது என்ன அப்படின்னா, ஒருவன் தான் கற்ற கல்வியானது அவன் ஏழு பிறவிக்கும் பயன் தரக்கூடிய விஷயமாக திருவள்ளுவர் சொல்கிறார். அதாவது அந்த அடுத்த ஒரு திருக்குறளிலே கற்றவாராய பயன் கொள்ளாரின் நற்றால் தொழாதர் எனில், நீ என்னதான் படிச்சாலும், நீ என்னதான் நீ சிறப்பா இருந்தாலும், இறைவனை நீ வழிபடாம கற்ற கல்வியானது உனக்கு எந்த ஒரு பயனுமே தராது என்று சொல்லுகிறார். இறையருளோடு நீ கட்டக்கூடிய கல்வியானது கற்றால் இறையருளை பின்பற்றி இறைநாணத்தோடு அவன் செல்கின்ற சமயத்தில் அவனுடைய அறிவுதிறனானது மிக சிறப்பாக இருக்கும் என்பதை வள்ளுவர் அழகாக சொல்லுகிறார். இதைதான் நம்முடைய அப்பர் சுவாமிகள் நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும் என்று அழகாக சொல்லுகிறார்கள். நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும். எவன் ஒருவன் அந்த நமச்சிவாய் என்ற மந்திரத்தை ஓதுகின்றானோ, மனதாரன் அந்த மந்திரத்தை உள்வாங்குகிறானோ, அவன் எந்த நேரமும் நமச்சிவாயத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறானோ, அவனுக்கு அதுவே அவனுக்கு ஞானமும் கல்வியும் வெளிப்படுத்தக்கூடிய விஷயமாகும். இந்த ஞானத்தையும் கல்வியையும் நாம் குழந்தைகள் சிறந்து விளங்க வேண்டும். இந்த ஞானத்திலும் கல்வியிலுமே அந்த குழந்தைகள் சிறப்புற்று வாழ்க்கையிலே மேன்மை வர வேண்டும் என்றால் சத்தியமாக அந்த குழந்தைகளுக்கு நமச்சிவாய என்ற மந்திரத்தை சொல்லி பாருங்கள். நமச்சிவாய என்ற மந்திரத்தை உச்சரிக்கக்கூடிய குழந்தைகள், நமச்சிவாய என்ற மந்திரத்தை தினந்தோறும் தன் நாவால் ஓதக்கூடிய குழந்தைகள் யாரேனும் ஒருவர் கல்வியிலே பின்தங்கி இருக்கிறார்களா என்று நினைத்து பாருங்கள், ஒருவரும் இருக்க மாட்டார்கள். இது உலகறிந்த உண்மையாகும். அப்ப அந்த நமச்சிவாய என்ற மந்திரத்தை அழகாக உச்சரிக்கின்ற சமயத்தில் சிவபெருமான் தன்னுடைய ஞானத்தையும் கல்வியையும் சிறப்புற்ற அந்த குழந்தைகளுக்கு அருளி அருள்பாலித்து அந்த குழந்தை சமுதாயத்தில் எதை அடைய வேண்டுமோ அதை அடையக்கூடிய ஒரு எண்ணத்தை உருவாக்கி கொடுக்கக்கூடிய செயலாகும். பெருமான் உலகத்துக்கே படியிருக்கக்கூடிய சதாசிவநாதர், உலக உயிர்களெல்லாம் காக்கக்கூடிய எம்பெருமான் ஈசன், எல்லா உயிர்களையும் நீக்கமர நிறைந்திருக்கக்கூடிய எம்பெருமான் ஈசன் பிறக்கின்ற பொழுதே அந்த குழந்தை என்னவாக வேண்டும், அந்த குழந்தை எதை அடைய வேண்டும், அந்த குழந்தையின் வாழ்க்கை எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை முன்னதாகவே அவனை கருவாக உருவாகும் போதே எம்பெருமானால் எழுதப்பட்ட செயலாகும். ஆகையினால் தான் அடிக்கடி அடியேன் சொல்வேன், நாம் நினைப்பது எதுவுமே நடக்காது. நாம் எதெல்லாம் கனவு காணலாம். என் குழந்தையை நாம் அப்படி அப்படி படிக்க வைக்கணும், இப்படி படிக்க வைக்கணும், ஏதோ ஒரு கனவு காணலாம். ஆனால் நம் கனவுகள் எதுவுமே நடக்காது. ஏன்னா மனுஷன் நினைச்சது போல நடந்து விட்டால் உலகத்தில் தெய்வம் வேற எதுவுமே இல்லை. தெய்வத்தை யாரும் கும்பிட மாட்டார்கள். அப்ப தெய்வம் என்பது என்ன? உன்னுடைய வாழ்க்கையை நிர்ணயம் செய்யக்கூடியவர், உன் வாழ்க்கையை வழிநடத்தக்கூடியவர்.
உன் வாழ்க்கை இவ்வாறு தான் இருக்க வேண்டும் என்று செம்மைப்பட நாம் தலையிலே எழுதப்பட்ட விஷயமாகும். அப்படி நம்முடைய செயல்பாடுகளும் நம்முடைய ஞானமும் கல்வியும் சரிவர அமையாத சமயத்தில் நாம் வழிபட வேண்டிய மந்திரம், நாம் இறைவனை துதிக்க வேண்டிய மந்திரம் நமச்சிவாய என்ற மந்திரமாகும். என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கு அடியன் மீண்டும் சொல்லிக் கொள்ளக்கூடியது, உண்மையான கடவுள், உயிருக்கு உயிராக நம்மளை நேசிக்கக்கூடிய கடவுள், உன் துன்பத்திலும் இன்பத்திலும் உன்னோடு துணை இருக்கக்கூடிய கடவுள், நீ கேட்கும் வரத்தை உனக்கு அள்ளி தருவது கிடையாது, கொட்டி கொடுக்கக்கூடிய கடவுள் ஒரே கடவுள் எம்பெருமான் ஈசன் தான். சிவனை வழிபாடு செய்து சிவநாமத்தை ஓதி சிவனோடு சிவனாக வாழக்கூடியவர்கள் வாழ்க்கையிலே கஷ்டங்கள் நிறைய கொடுத்திருப்பார். ஒரு காலகட்டத்துக்கு மீது அவருடைய வாழ்க்கையை உன் உறவுகள், நண்பர்கள், உன் எதிரிகள் எல்லாரும் உன்னை திரும்பி பார்ப்பார் உன்னுடைய வளர்ச்சியை கண்டு. இது சத்தியமான உண்மையாகும். எம்பெருமான வழிபாடு செய்தவர்கள் யாருமே வாழ்க்கையிலே கீழ் போனதாக சரித்திரமே கிடையாது. நான் சொல்வது மெய் அடியார்களுக்கு, உண்மையாக சிவத்தை பிடிக்கக்கூடியவர்களுக்கு. அதனால்தான் இந்த அன்பு குழந்தைகளுக்கு அடியேன் சொல்லிக் கொடுக்கக்கூடிய விஷயம். ஏனென்றால் நான் ஒரு ஆசிரியராக இருந்து, தலைமை ஆசிரியராக இருந்து எண்ணற்ற மாணவர்கள் என்னிடம் பயின்று இன்றைக்கு ஒரு நல்ல ஒரு நிலைமையில் இருந்து கொண்டே இருக்கிறார்கள். நமச்சிவாய் என்ற மந்திரத்தை ஊதிய எத்தனை என்னுடைய குழந்தைகளுக்கு டாக்டராக இருக்கிறார்கள், சிவநாமத்தோடு விளங்கி கொண்டே இருக்கிறார்கள், பெரிய பெரிய காவல்துறை அதிகாரிகளாக இருக்கிறார்கள், எல்லா துறைகளிலும் என்னுடைய மாணக்கர்கள் விளங்கி கொண்டே இருக்கிறார்கள். ஆகையினால் குழந்தைகளுக்கு நான் அடியேன் பெற்றோருடைய திருவாதம் அடைந்து கேட்டுக்கொள்வது, நாம் இந்து மதத்திலே, நாம் இந்து கடவுளிலே முதல் கடவுளாக, மூத்த கடவுளாக, உலகமறிந்த கடவுளாக, உலகமே நாடும் கடவுளாக இருக்கக்கூடிய ஒரே தெய்வம் நம்முடைய சிவபெருமான் மட்டுமே. சிவநாமத்தை ருசித்தவர்களுக்கு மட்டும்தான் அதனுடைய சுவையினுடைய அருமை தெரியும். தேன் என்றால் நமக்கு சுவை தெரியாது, தேனை உண்டவர்களுக்குத்தான் தேன் இனிக்குமா, புளிக்குமா, கசக்குமா, உரைக்குமா என்று தெரியும். ஆகினால் இந்த பஞ்சாட்சர மந்திரத்தை உங்கள் குழந்தைகளுக்கு தயவு செய்து அடியேன் கூறிக்கொள்வது, சொல்ல சொல்லுங்கள். நமச்சிவாயா அப்படி என்ன என்ன விளக்கத்தோடு சொல்லிக் கொள்ளுங்கள். நமச்சிவாய என்பது சிவனுடைய நாமமாகும். பஞ்சாட்சர மந்திரம், பஞ்சபூதங்களும் அடங்கிய அந்த பஞ்சாட்சர மந்திரத்தில் தான் எம்பெருமான் ஈசன் வாசம் செய்து கொண்டிருக்கிறார். ஆகையினால் குழந்தைகளுக்கு அந்த மந்திரத்தை உச்சாரணம் பண்ணி அந்த குழந்தைகள் வாழ்க்கையில் அப்பர் சுவாமிகள் சொன்னதை போல நமச்சிவாயவே நாணமும் கல்வி என்று சிறப்புற்று வாழ்க்கையில் வாழ்ந்து அந்த குழந்தைகள் சிவனரோடு சிறப்புற்று வாழ்வதற்கு நம்முடைய அப்பன் சதா சிவநாதர் அருள்புரியட்டும். ஓம் நமோ நமச்சிவாய நமஹா.